வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் பாலுமாமாவின் அன்பு வணக்கங்கள். இன்று குட்டி பாடல்களில் மகாகவி பாரதியின் பாடலை பார்க்க இருக்கிறோம். மகாகவி பாரதியார் விநாயகர் நான்மணி மாலை என்று விநாயகர் மீது, பிள்ளையார் மீது ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டில் குழந்தைகளுக்கு புரியிற மாதிரி சின்ன வரிகளில் அழகாக ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாட்டு இதுதான். பக்தி உடையார் காரியத்தில் பதறார் மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்லச் செய்து பயனடைவார். சக்தி தொழிலே அனைத்துமெனில் சார்ந்த நமக்கு சஞ்சலமேன் வித்தை கிரைவா கணநாதா மேன்மை தொழிலில் பணியனையே. இதில் விநாயகரை பார்த்து ரொம்ப அருமையாக வேண்டார். அதாவது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க எதற்காகவும் பதற்றப்பட மாட்டார்கள், ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. விதை முளைக்கும் பார்த்தியா, அது மாதிரி அதிலிருந்து விதையிலிருந்து செடி முளைக்கிற மாதிரி பொறுமையாக காரியத்தை செய்து வெற்றி பெறுவார்கள், பயனடைவார்கள். எல்லா செயல்களும் இறைவனின் செயல். சக்தி தொழிலே அனைத்துமெனில் சார்ந்த நமக்கு சஞ்சலமேன். நாம ஏன் கவலைப்படணும்? கவலைப்படாமல் நம்ம கடமையை மட்டும் செய்வோம். வித்தை கிரைவா கணநாதா, அதுக்காக வேண்டி நான் சோம்பேறியாக இருந்துடக்கூடாது. என்னை வந்து மேன்மை தொழிலில் பணியணையே, என்னை வந்து மேன்மையான தொழிலில், என்னுடைய படிப்பில், என்னுடைய விளையாட்டில், என்னுடைய கலைகளில் என்னை ஊக்கப்படுத்துவாய். ஆனால் நீ தான் எல்லாத்தையும் செய்கிறேங்கிறது எனக்கு தெரியும். நான் வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் நான் என்னுடைய கடமையை செய்வேன் அப்படிங்கிறது. மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை சொல்லுவோமா? பக்தி உடையார் காரியத்தில் பதறார் மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்லச் செய்து பயனடைவார். சக்தி தொழிலை அனைத்துமெனில் சார்ந்த நமக்கு சஞ்சலமேன் வித்தை கிரைவா கணநாதா மேன்மை தொழிலில் பணியனையே. அந்த விநாயக பெருமானை மீண்டும் வேண்டி நல்ல பழக்கங்களையும் நல்ல படிப்பையும் நாம் பெறுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.